வணக்கம் முத்திரமேஷ் தலைவர் தமிழ்நாடு நல சங்கம் இன்றைய தினம் சமூக வலைதளங்களில் பெருந்தலைவர் காமராஜரை பற்றி ஐந்தாம் உலக சங்கம் என்கின்ற ஒரு யூடியூப் சேனலில் ஆய்வாளர் பாண்டியன் என்பவர் ஒரு அப்பட்டமான மிகவும் கீழ்த்தரமான ஒரு செயலை செய்திருக்கின்றார் அதாவது பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் நாயுடு சமூகத்தைச் சேர்ந்தவர் அவர் தமிழர் அல்ல பிராமணர்களுடைய கை செயல்பட்டவர் என்கிற வகையில் அவர் பேசிக்கிறார் இது வந்து குடும்ப கண்டனத்துக்கு காமராஜ் வந்து ஒரு நாடார் கிடையாது அவர் நாயடு தான் காமராஜர்னுடைய முதல் பேர் வந்து காமாட்சி தான் நாடார் குடில யாரும் வந்து காமாட்சிலாம் பேர் வச்சு குட மாட்டாங்க அவங்கலாம் ரொம்ப கீழான இழிவான பேர் தான் வச்சுக்கணும்னு போது இவர்கிட்ட காமாட்சி ன்னு பேர் வந்திருக்க முடிய நாடாரரandırட்டு நாயடர்களுக்கு காமாட்சின்ற பேருக்கு நம்ம காமாட்சி நாயுடு ஒரு இவர்களை போன்ற சமூக விரோதுகளை தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் உடனடியாக தமிழக அரசு கைது செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் இத சொன்ன அந்த பாண்டியன் வந்து எந்த ஜாதிக்காரன்னு தெரியல இருந்தாலும் இந்த மாதிரி கேவலமான ஈனப்பெருமைகள் எப்படி யூடியூப்ல வந்து பேசுறாங்க அந்த யூடியூப்ல உள்ள அந்த ஐந்தாம் தமிழ் சங்கம் சொல்லக்கூடிய யூடியூப் சேனல் வந்து இது எப்படி ஒளிபரப்புச்சு அந்த யூடியூப் சேனலை நூறு சதவீதம் முடக்க வேண்டும் இந்த ஆய்வாளர் பாண்டியன் என்பவரை தேசிய பதத்தில் உடனடியாக கைது செய்ய வேண்டும் என்று ஒட்டுமொத்த நாடக சமுதாயம் சார்பாகவும் தமிழ் சமுதாயம் சார்பாகவும் கேட்டுக்கொள்கின்றது அதில் அவர் குறிப்பிட்ட சொல்றது என்னன்னா காமாட்சி என்பது நாயனுடைய பெயர் அந்த பெயர்களுக்கும் நாடாளுக்கும் சம்பந்தம் இல்லை என்று கூறியிருக்கிறார் அது மிகவும் தவறானது கீழே இருவால் பகுதியில் காமாட்சி அம்மனை குலதெய்வமாக வழிபடுபவர்கள் நாடகர்கள் சொல்லப்போனால் நடிகர் சரத்குமார் அவருடைய குலதெய்வமே காமாட்சி அம்மன் தான் கா காஞ்சியில் இருக்கக்கூடிய காமாட்சிம்மன் கோயிலுடைய வரலாறு பார்த்தீங்கன்னா அது நாடர்களுக்கு மிகவும் தொடர்புடைய வரலாறுகள் நிறையா இருக்கிறது அந்த கோயிலில் நாடாளுடைய குலதெய்வமான ஐயனார் ஐயனார் வந்து அங்கே வச்சு கும்பிடுறாங்க இதெல்லாம் அவருக்கு தெரிஞ்சு தெரிஞ்சு பேசுகிறாரா தெரியாமல் பேசுகிறேன்னு தெரியல இது போன்ற ஒரு மனநல பாதிக்கப்பட்ட ஆய்வாளர்கள் ஆய்வாளர்கள் என்ற பெயரில் சாதி வெறியர்கள் இந்த மாதிரி செயல்படுவதை எந்த வகையிலும் வேற்றுக்கொள்ள முடியாது உடனடியாக இவர் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தமிழ்நாடு அரசின் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன் நன்றி